என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் காத்திருக்கும் சுபசமயம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பும். நீ எத்தனை நாள் காத்திருந்தாய், எத்தனை நாள் உன் வாழ்க்கை மாற்றம் ஏற்படும் தருணத்தை எதிர்பார்த்தாய், அந்த தருணம் இனி வந்து சேர்ந்துவிட்டது. நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கை வேகமாக மெல்ல மெல்ல நேரத்தை கடந்து உன் எதிர்பார்ப்பை நனவாக்கி விடப்போகிறது. அந்த சுபசமயம் உன் வாழ்வில் அனைத்து தடைகளையும் உடைத்து உன்னை வெற்றியும் வளமும் நிறைந்த பாதையில் கொண்டு செல்லும். என் தங்கமே, நீ இப்பொழுது நினைத்திருக்கும் சந்தேகங்கள் அனைத்தும் நீங்கும். நீ எத்தனை நாள் என் வாழ்க்கை எப்போதும் மாற்றமடையும் என்று கேள்வி கேட்டாய். இன்று அந்த கேள்விக்கு பதில் வந்து விட்டது. உன் எதிர்காலம் இப்போது உன் கைகளில் இருக்கிறது. உன் கையில் இருக்கிறது அந்த ஒளி, அந்த அருள், அந்த வழிகாட்டும் சக்தி. அது உன்னை உன் வாழ்க்கையின் சிறந்த நிலைக்கு அழைத்து செல்லும். என் தங்க பிள்ளையே, இந்த சுபசமயம் உன் வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளையும் பிரதிபலிக்கும். உன் குடும்பத்தில் அமைதி, அன்பு, ஒற்றுமை பெருகும். உன் பணியிலும் தொழிலும் முன்னேற்றம் கிடைக்கும். உன் பிள்ளைகளின் கல்வி உயர்வாகும். உன் கனவுகள் ஒன்றன்பின் ஒன்றாக நிறைவேறும். உன் வாழ்வில் நீ நாட்களாக எதிர்பார்த்த அமைதி, செல்வம், மகிழ்ச்சி அனைத்தும் இந்த சுபசமயத்தில் உன் பக்கம் வந்து நிற்கும். என் தங்கமே, நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கை இன்னும் அழகாக மாறும். உன் மனதில் இருந்த கவலை, பயம், சோகங்கள் அனைத்தும் கரைந்து போகும். நீ எவ்வளவு நாள் சோர்ந்து மனச்சாட்சியுடன் காத்திருந்தாலும் இன்று அந்த காத்திருப்பு உனக்காக ஒரு புதிய பயணத்தை ஆரம்பிக்கச் செய்யும். உன் வாழ்க்கை இனி ஒளிமயமாகும். உன் கைகளில் வரும் வாய்ப்புகள் உன்னோடு நடந்து வரும். என் தங்க பிள்ளையே, இந்த சுபசமயம் உன்னோடு தனியாக வரவில்லை. அது தெய்வீக சக்திகளுடன் வருகிறது. அது உன்னை வலிமை வாய்ந்தவனாக, நம்பிக்கையோடு நிறைந்தவனாக மாற்றும். உன் மனதில் நினைவூட்டும், நீ எந்த தடையை சந்தித்தாலும் உன் வாழ்க்கையில் ஒளி எப்போதும் இருக்கும். அந்த ஒளி உன்னை வழிநடத்தும், உன் வாழ்க்கையை வளம், மகிழ்ச்சி, வெற்றி நிறைந்ததாக மாற்றும். என் தங்கமே, இந்த சுபசமயம் உன் கைக்குள் தரும் அருளை உணர்ந்தால் நீ உண்மையில் மகிழ்ச்சியடைவாய். உன் மனதில் எவ்வளவு நாள் கவலையும் பயமும் இருந்தாலும் இன்று அந்த சுமைகள் அனைத்தும் நீங்கி போகும். உன் வீட்டில் வளம், செல்வம், அமைதி, அன்பு நிரம்பும். உன் பிள்ளைகள் முனைப்புடன் முன்னேறுவர். உன் கணவர் மனதில் அமைதி, அன்பு, சந்தோஷம் பெருகும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் காத்திருக்கும் இந்த சுபசமயம் உன்னை முன்னேற்றம் பெறச் செய்யும் தருணம். நீ எந்த பகுதியிலும் தடையாக நினைத்ததை எதிர்கொள்வாயாக, அந்த தடைகளை கடந்து வெற்றி பெறுவாய். உன் முயற்சிகள் வெற்றியை அடையும். உன் கனவுகள் நனவாகும். உன் வாழ்க்கை வளமுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். என் தங்கமே, இந்த சுபசமயம் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய கதவை திறக்கும். அந்த கதவு உன் மனதில் இருந்த சந்தேகங்கள், பயங்கள், கவலைகளை அகட்டி உன் முன்னேற்றத்திற்கு வழியமைக்கும்.
உன் கையில் வரும் வாய்ப்புகள் உன்னோடு நடந்து வரும். உன் மனதில் நம்பிக்கை, சந்தோஷம், அமைதி நிரம்பும். உன் வீட்டில் ஒற்றுமை, அன்பு, வளம் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, நீ இந்த சுபசமயத்தை எதிர்நோக்கும்போது உன் மனதில் ஒரு உறுதி இருக்க வேண்டும். நான் அதை அனுபவிக்க தயாராக இருக்கிறேன் என்று. அந்த உறுதி உன்னை புதிய உயர்விற்கும், புதிய மகிழ்ச்சிக்கும், புதிய வளத்திற்கும் வழிநடத்தும். நீ எவ்வளவு நாள் காத்திருந்தாலும் இன்று அந்த காத்திருப்பு உன் வாழ்வின் மிக பெரிய ஆசீர்வாதமாக மாறும். என் தங்கமே, இந்த சுபசமயம் உன்னோடு வந்தால் உன் மனதில் அமைதி, நம்பிக்கை, சந்தோஷம் நிரம்பும். உன் முயற்சிகள் முழுமையாக பலனளிக்கும். உன் வாழ்க்கை செல்வம், வளம், அமைதி, அன்பு, மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கை இன்னும் வளமாக, சந்தோஷமாக, சுபீட்சமாக மாறும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் காத்திருக்கும் சுபசமயம் உன் கைகளில் வந்து சேர்ந்தது. அது உன்னை முன்னேற்றம் பெறச் செய்யும் சக்தியுடன் வருகிறது. உன் முயற்சிகள் வெற்றியை அடையும். உன் மனதில் நம்பிக்கை நிலைத்திருக்கும். உன் வீடு வளமுடன் நிரம்பும். உன் குடும்பத்தில் அமைதி, அன்பு, மகிழ்ச்சி பெருகும். என் தங்கமே, இந்த சுபசமயம் உன் வாழ்க்கையை மாற்றும் தருணம். நீ எவ்வளவு நாள் காத்திருந்தாலும் இன்று அது உன்னோடு வந்து சேர்ந்தது. உன் மனதில் சந்தோஷம், நம்பிக்கை, அமைதி நிரம்பும். உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் வீட்டில் வளம், செல்வம், மகிழ்ச்சி நிரம்பும். உன் வாழ்க்கை இனி ஒளி, வளம், வெற்றி, அமைதி, அன்பு நிறைந்ததாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, நீ இந்த சுபசமயத்தை முழுமையாக அனுபவிக்கும்போது உன் மனதில் ஒரு உறுதி இருக்க வேண்டும். நான் தயார், நான் அதை அனுபவிக்கிறேன் என்று. அந்த உறுதி உன்னை இன்னும் உயர்வான மனிதனாக்கும். உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள், புதிய அனுபவங்கள், புதிய மகிழ்ச்சிகள் அனைத்தும் வந்து சேரும். என் தங்கமே, உன் கையில் இந்த சுபசமயம் உள்ளது என்பதை நினைத்துக்கொள். அது உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை வளம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி, அன்பு ஆகியவற்றால் நிரப்பும். நீ எவ்வளவு நாள் காத்திருந்தாலும் இன்று அந்த காத்திருப்பு உன் வாழ்வின் மிக பெரிய ஆசீர்வாதமாக மாறி உன் வாழ்க்கையை மாற்றும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் நம்பிக்கை, உறுதி, மகிழ்ச்சி நிரம்பியிருப்பதை அனுபவி. நீ எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய சுபசமயம் உன் வாழ்க்கையில் வந்து சேரும். உன் முயற்சிகள் வெற்றியாக மாறும். உன் வீடு வளமுடன் நிரம்பும். உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். உன் வாழ்க்கை இனி செல்வம், வெற்றி, சந்தோஷம், அமைதி, அன்பு ஆகியவற்றால் நிரம்பியதாக இருக்கும். என் தங்கமே, இந்த சுபசமயம் உன்னோடு வந்து சேர்ந்த தருணத்தில் உன் மனதில் நம்பிக்கை நிலைத்திருக்கும். நீ எப்போதும் நினைத்ததை விட உன் வாழ்க்கை வளமாகும். உன் கையில் இருக்கும் சக்தியை உணர்ந்து அதனை முழுமையாக அனுபவிக்க. உன் வாழ்க்கை இனி ஒளி, செல்வம், வெற்றி, அமைதி, மகிழ்ச்சி, அன்பு ஆகியவற்றால் நிரம்பியதாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் காத்திருக்கும் சுபசமயம் உன் கையில் வந்து சேர்ந்தது.
அது உன்னை முன்னேற்றம் பெறச் செய்யும் சக்தியுடன் உள்ளது. உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் வீடு வளமுடன் நிரம்பும். உன் குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, அன்பு, ஒற்றுமை பெருகும். உன் மனதில் நம்பிக்கை நிரம்பும். என் தங்கமே, இந்த சுபசமயம் உன் வாழ்க்கையை மாற்றும் தருணம். நீ தயாராக இரு. உன் மனதில் உறுதி வைக்கவும். நீ நம்பிக்கையோடு செயல்பட்டு முன்னேறு. உன் வாழ்க்கை இனி ஒளி, வளம், செல்வம், வெற்றி, அமைதி, மகிழ்ச்சி, அன்பு நிறைந்ததாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் காத்திருக்கும் சுபசமயம் நெருங்கி வருகிறது. நீ எவ்வளவு நாள் காத்திருந்தாலும் இன்று அந்த நேரம் உன்னோடு வந்து சேர்ந்துவிட்டது. உன் இதயம் அதிர்ச்சியுடன் இருக்கலாம். உன் மனதில் நம்பிக்கை எழுந்து நீ நிச்சயமாக மகிழ்ச்சியடைவாய். இந்த சுபசமயம் உன் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளையும் மாற்றும் சக்தியுடன் உள்ளது. உன் முயற்சிகள் வெற்றியாக மாறும். உன் கனவுகள் நனவாகும். உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். என் தங்கமே, நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கை இன்னும் விரைவாக வளரும். உன் மனதில் இருந்த பயங்கள், கவலைகள் அனைத்தும் கரைந்து போகும். நீ எவ்வளவு நாள் தடைகளால் சிக்கியிருந்தாலும் இன்று அந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். உன் வீட்டில் வளம், செல்வம், அமைதி, சந்தோஷம், ஆரோக்கியம் அனைத்தும் நிரம்பும். உன் பிள்ளைகள் கல்வியிலும் முன்னேறுவர். உன் கணவர் மனதில் அமைதி, அன்பு, மகிழ்ச்சி பெருகும். என் தங்க பிள்ளையே, இந்த சுபசமயம் உன் மனதில் ஒரு வலிமையான நம்பிக்கையை உருவாக்கும். நீ யாராலும் எதிர்பார்க்காத உயர்வுகளை அடையும். உன் முயற்சிகள் உன் எதிர்காலத்தை வெளிப்படுத்தும். உன் வாழ்க்கை இனி ஒளி, செல்வம், மகிழ்ச்சி, வெற்றி, அமைதி, அன்பு ஆகியவற்றால் நிரம்பியதாக இருக்கும். என் தங்கமே, இந்த சுபசமயம் உன் வாழ்வில் புதிய கதவை திறக்கும். அந்த கதவு உன் மனதில் இருந்து எதிர்மறை எண்ணங்களை அகட்டி உன் வாழ்க்கையை முன்னேற்றம் பெறும் வழியில் நடத்தும். நீ நினைத்ததை விட பெரிய வாய்ப்புகள் உன் வாழ்வில் வந்து நிற்கும். உன் கையில் இருக்கும் சக்தி உன்னை வெற்றியடையும் பாதையில் வழிநடத்தும். என் தங்க பிள்ளையே, நீ நினைத்தது போல எளிதில் வாய்ப்புகள் வராது என்று நினைக்காதே. இந்த சுபசமயம் உன் முயற்சிகள், உன் திறமை, உன் நம்பிக்கை அனைத்தையும் பலமாக்கும். நீ எவ்வளவு நாள் தோல்வியடைந்தாலும் இன்று அந்த தோல்வி உன் வாழ்க்கையில் வெற்றியாக மாறும். உன் முயற்சிகள் வெற்றியடையும். உன் வீட்டில் வளம், செல்வம், அமைதி, சந்தோஷம் நிரம்பும். என் தங்கமே, இந்த சுபசமயம் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கும். இந்த அத்தியாயத்தில் நீ வெற்றியாளனாக, செல்வம் நிறைந்தவனாக, மகிழ்ச்சி நிரம்பியவனாக வாழ்வாய். உன் தோல்விகள் உன் முயற்சிகளை மேலும் வலுவாக மாற்றும். உன் வாழ்க்கை இன்னும் வளமாகும். உன் மனம் சந்தோஷம், அமைதி, நம்பிக்கையால் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, இந்த சுபசமயம் உன்னோடு தனியாக வரவில்லை. அது தெய்வீக சக்திகளுடன் வருகிறது. உன் முயற்சிகள் வெற்றியடையும் போது உன் வாழ்க்கையில் ஒளி, வளம், செல்வம், அமைதி, மகிழ்ச்சி, அன்பு ஆகியவை நிரம்பும்.
நீ எவ்வளவு நாள் காத்திருந்தாலும் இன்று அந்த காத்திருப்பு உன் வாழ்வின் மிகப்பெரிய ஆசீர்வாதமாக மாறும். என் தங்கமே, உன் மனதில் இருக்கும் சந்தேகங்கள், பயங்கள், கவலைகள் அனைத்தும் இந்த சுபசமயத்தின் சக்தியால் நீங்கிவிடும். நீ எவ்வளவு நாள் துன்பப்பட்டாலும் இன்று அந்த துன்பம் உன் முன்னேற்றத்தின் அடித்தளமாக மாறும். உன் கையில் இருக்கும் சக்தி உன்னை வெற்றிக்கு கொண்டு செல்லும். என் தங்க பிள்ளையே, இந்த சுபசமயம் உன் மனதில் உறுதி, நம்பிக்கை, மகிழ்ச்சி நிரப்பும். உன் முயற்சிகள் வெற்றியடையும். உன் வீட்டில் வளம், செல்வம், அமைதி, சந்தோஷம் நிரம்பும். உன் வாழ்க்கை இனி ஒளி, செல்வம், வெற்றி, அமைதி, மகிழ்ச்சி, அன்பு ஆகியவற்றால் நிரம்பியதாக இருக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் காத்திருக்கும் சுபசமயம் உன் கையில் வந்து சேர்ந்தது. அது உன்னை முன்னேற்றம் பெறச் செய்யும் சக்தியுடன் உள்ளது. உன் முயற்சிகள் வெற்றியாக மாறும். உன் மனதில் நம்பிக்கை நிலைத்திருக்கும். உன் வீட்டில் வளம், செல்வம், மகிழ்ச்சி நிரம்பும். உன் குடும்பம் அமைதி, அன்பு, ஒற்றுமை நிறைந்ததாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, இந்த சுபசமயம் உன் வாழ்க்கையை மாற்றும் தருணம். நீ தயாராக இரு. உன் மனதில் உறுதி வைக்கவும். நீ நம்பிக்கையோடு செயல்பட்டு முன்னேறு. உன் வாழ்க்கை இனி ஒளி, வளம், செல்வம், வெற்றி, அமைதி, மகிழ்ச்சி, அன்பு ஆகியவற்றால் நிரம்பியதாக இருக்கும். என் தங்கமே, நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கை இனி மிகப்பெரிய மாற்றங்களை எதிர்நோக்கும். உன் மனதில் அமைதி, சந்தோஷம், நம்பிக்கை நிரம்பும். உன் முயற்சிகள் வெற்றியடையும். உன் வீட்டில் வளம், செல்வம், மகிழ்ச்சி நிரம்பும். உன் குடும்பத்தில் ஒற்றுமை, அன்பு, அமைதி பெருகும். என் தங்க பிள்ளையே, நீ இந்த சுபசமயத்தை முழுமையாக அனுபவிக்கும்போது உன் மனதில் உறுதி இருக்க வேண்டும். நான் தயார், நான் அதை அனுபவிக்கிறேன் என்று. அந்த உறுதி உன்னை புதிய உயர்விற்கு அழைக்கும். உன் வாழ்க்கை இனி செல்வம், வெற்றி, சந்தோஷம், அமைதி, அன்பு ஆகியவற்றால் நிரம்பியதாக இருக்கும். என் தங்கமே, இந்த சுபசமயம் உன்னோடு வந்து சேர்ந்த தருணத்தில் உன் மனதில் நம்பிக்கை நிலைத்திருக்கும். நீ எப்போதும் நினைத்ததை விட உன் வாழ்க்கை வளமாகும். உன் கையில் இருக்கும் சக்தியை உணர்ந்து அதனை முழுமையாக அனுபவிக்க. உன் வாழ்க்கை இனி ஒளி, செல்வம், வெற்றி, அமைதி, மகிழ்ச்சி, அன்பு ஆகியவற்றால் நிரம்பியதாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் காத்திருக்கும் சுபசமயம் உன் கையில் வந்து சேர்ந்தது. அது உன்னை முன்னேற்றம் பெறச் செய்யும் சக்தியுடன் உள்ளது. உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் வீடு வளமுடன் நிரம்பும். உன் குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, அன்பு, ஒற்றுமை பெருகும். உன் மனதில் நம்பிக்கை நிரம்பும். என் தங்கமே, இந்த சுபசமயம் உன் வாழ்க்கையை மாற்றும் தருணம். நீ தயாராக இரு. உன் மனதில் உறுதி வைக்கவும். நீ நம்பிக்கையோடு செயல்பட்டு முன்னேறு. உன் வாழ்க்கை இனி ஒளி, வளம், செல்வம், வெற்றி, அமைதி, மகிழ்ச்சி, அன்பு ஆகியவற்றால் நிரம்பியதாக இருக்கும்.